என்னது இவ்வளவு கஷ்டத்தை கடந்தும் உங்களோட சிரிப்புக்கு இதுவா காரணம்? ஆமாங்க, நாங்க எந்த இடத்துல ஏமாற்றப்பட்டோமோ, எந்த இடத்துல தள்ளிவிடப்பட்டோமோ, எந்த இடத்துல துரோகத்தினால விழுந்தோமோ அந்த இடத்துல மறுபடியும் நாங்க கண்ணை கசக்கிட்டு போய் நிற்க கூடாது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க ஒரு பாதையில நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்க போகும்போது எங்களோட காலில் வந்து ஒரு முள் குத்துது. அப்ப ஐயோ எங்களுக்கு முள் குத்திடுச்சே அப்படின்னு சொல்லி நாங்க அந்த இடத்துல விழுந்து கிடக்கிறது இல்லை. அந்த காலில் இருக்கிற முள்ளை புடுங்கி எறிஞ்சிட்டு நாங்க எங்களோட பாதையில போய்க்கொண்டே இருப்போம். ஆனா கொஞ்சம் வலிக்கும், போக போக சரியாயிரும். அதை போல எங்களை வந்து ஏமாத்துறாங்க, எங்களுக்கு துரோகம் பண்றாங்க, எங்களை தள்ளி விடுத்தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப நாங்க எல்லாம் தெரிஞ்சிட்டு வந்து அந்த இடத்துல நிக்க கூடாது. அப்ப எங்களை ஏமாத்துறாங்க, எங்களை துரோகம் பண்றாங்க, எங்களை தள்ளி விட்டாங்கன்னு தெரிஞ்சு நாங்க அந்த இடத்துல நிக்காம அந்த இடத்தை விட்டு நாங்க கடந்து போயிடணும். என்னன்னு சொன்னா, நாங்க அந்த இடத்துல வந்து எங்களை ஏமாத்துறாங்க, எங்களை துரோகம் பண்றாங்க, எங்களை தள்ளி விடுத்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்திலேயே நாங்க அழுது கொண்டு நின்றமாக இருந்தா எங்களை அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நாங்க பயணிக்க முடியாது. அப்ப இந்த முள்ளை புடுங்கிட்டு நாங்க போறது போல அந்த இடத்தை விட்டு நாங்க கடந்து போயிடணும். ஏன்னு சொன்னா இந்த வாழ்க்கை வந்து கொஞ்ச கால வாழ்க்கை. நாங்க சந்தோஷமா வாழணும் இல்லையா? நாங்க அழுது புலம்பி கொண்டு வாழக்கூடாது. ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்தி கொண்டு தான் இருப்பான். சரியா? நீங்க வந்து யாரையும் ஏமாற்றாம, யாருக்கிட்டையும் ஏமாறாம உங்களை நேசிக்கிறவங்களுக்கு உண்மையா இருங்க. சரியா? யாரையுமே ஏமாற்றாதீங்க. ஏமாற்றத்தினால எதுவும் நமக்கு கிடைக்க போறது இல்லை. சரியா? என்னோட சிரிப்புக்கு வந்து இதுதான் காரணம். நான் வந்து எந்த இடத்துல விழுந்தனோ அந்த இடத்துல அழுது கொண்டு நிற்க மாட்டேன். சரியா? ஏன்னு சொன்னா நாங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து குப்பையா தெரியுவோம். ஒருத்தவங்களுக்கு நாங்க குப்பையா தெரியும், நாங்க இன்னொருத்தவங்களுக்கு பொக்கிஷமா தெரியுவோம். அதனால கண்ணை துடைச்சிட்டு உங்களோட பாதையில உங்களோட வழியில நீங்க போய்க்கொண்டே இருங்க. சரியா? குப்பைன்னு சொல்லி எவங்க தூக்கி எறிஞ்சாங்களோ அதே போல பொக்கிஷம்னு சொல்லி எங்களை தூக்கி எடுக்கிறதுக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்க. சரியா? அதனால உங்களோட வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதீங்க. எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு சந்தோஷமா இருங்க. இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில அன்பு ஒன்று தான் நிலையானது. இந்த உலகத்திலே அன்பு ஒன்று தான் நிலையானது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அன்பை வச்சு கொண்டு, அதாவது பாசம் பாசங்காட்டி வேஷம் போடுறது, அது மட்டும்தானே தெரியும் உங்களுக்கு இல்லையா? ஒருத்தரை உண்மையா நேசிக்க தெரியாது, ஆனா பாசங்காட்டி வேஷம் போடுறது. இந்த அன்புக்காக ஏங்குது ஒரு கூட்டம், அன்பை வச்சு ஏமாத்துது இன்னும் ஒரு கூட்டம். என்ன வாழ்க்கையோ தெரியல.
ஆனா நீங்க அப்படி இருக்காதீங்க. உங்களோட சிரிப்பு மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. உங்களோட சிரிப்பு மற்றவங்களை சிரிக்க வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சிரிக்க வைங்க. நீங்க சிரிங்க, அதே போல மற்றவங்களையும் சிரிக்க வைங்க. யாரையும் ஏமாற்றி பிழைக்காதீங்க. அது கேவலமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உண்மையா ஒருத்தருக்கு உண்மையா வந்து அன்போட இருந்து வாழ்ந்து பாருங்க. உங்களோட வாழ்க்கையினுடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்கும். இந்த கொஞ்ச காலத்து வாழ்க்கைய அன்போட வாழுங்க, யாரையும் ஏமாற்றாம வாழுங்க. சரியா? சிரிங்க, மற்றவங்களை சிரிக்க வச்சுட்டு நீங்க சிரிங்க. நீங்க சிரிக்கிட்டு மற்றவங்களை அழ வைக்காதீங்க. சரியா? வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. ஓகே, பாய்.